ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன்.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமையான இன்று டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பதினொன்று ஆறு காலை வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நாலு ஐம்பது இரவு வரை, பிறகு சதயம். யோகம் யாகதம் யாகாதம் எட்டு நாற்பத்தி ரெண்டு காலை வரை, அதன் பின் ஹர்சனம். கரணம் செய்துளை பதினொன்று ஆறு காலை வரை, பிறகு கரசை பத்து இருபத்தெட்டு இரவு வரை, பிறகு வனசை. சூலம் கிழக்கு, பரிகார தயிர். இன்றைக்கு மேல்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே முக்காலேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மாலை ஒம்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் காலையில். குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூச பூச நட்சத்திரம். இன்னைக்கு கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு பதினேழுக்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக பொதுவாகவே ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூச நட்சத்திரம். இது வந்து கடக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் பொருந்தும் இந்த சந்திராஷ்டம நட்சத்திரம். இந்த நாளில் எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது போது ஆன்மீக தகவல்களில் திருவள்ளூர் ஸ்ரீ வீரராக பெருமாள், ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமான் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. சம்பக சஷ்டி இன்னைக்கு கொஞ்சம் முடியுது. இன்று கருட தரிசனம் பண்ணுறது மிகவும் நன்மைக்குரியதாக இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு மருதாணியை பற்றி சில அரிய ஒரு ஆன்மீக தகவலை இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், அதை மாதிரி புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது ரொம்ப இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு கெமிக்கலில் யூஸ் பண்ணி இந்த மருதாணி யூஸ் பண்ணுறோம். அந்த மருதாணிங்கிறது ஒரு உயிர் உள்ள ஒரு ஜீவனாக இருந்தக்கூடிய ஒரு கதை இருக்குது. அதை பற்றி சிறப்புகளை சொல்லலாம். மருதவா மருதாணி அப்படிங்கிறது ஒரு காலத்தில் மருதவாணி அப்படிங்கிற ஒரு பெண்ணாக இருந்தவங்க. இந்த மருதவாணி அப்படிங்கிறது ஒரு பெண்ணாக இருந்தவங்க. அவங்க வந்து சூரிய பகவானை தந்தை தந்தையாக ஏற்று தினம்தோறும் அந்த சூரிய பகவானை வழிபட்டு வந்தார். அப்போது சனி யமன் வந்து சூரியனோட பிள்ளைகள். அதுக்கப்புறம் மருதவாணி தன்னை பிள்ளையாக மகளாக ஏற்றுக்கொள்ளுமாறு ஒரு காட்டில் இருக்கக்கூடிய மருதவாணிங்கிற பெண் வந்து தவம் இருந்த போது சூரிய பகவான் வந்து அவங்களுக்கு அருள் கடாட்சம் கொடுத்தார். நீதான் இனிமேட்டு மகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மருதவாணி வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அந்த காட்டுக்குள்ள செகப்பாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா அந்த செகப்பு தான் இப்போ நம்ம மருதாணி அப்படின்றத சொல்கிறோம். செகப்பாக இருப்பாங்க பார்க்க. அப்போலே அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொண்ணு பார்க்க போனால் பொண்ணு நல்லா செகப்பாக இருக்கே, வெள்ளையாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போல்லாம் செகப்பாக இருக்கே. அப்போ செகப்பாக அந்த மருதவாணி இருந்தாங்களாம். பார்க்க அழகாக செகப்பாக இருந்தாங்களாம். அதுதான் மருதவாணி அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் பெண் பார்க்க போனால் செகப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது மருதவான் மருதாணியை தான் சொன்னாங்க. மருதவாணி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த பேர் திரிஞ்சு தான் மருதாணின்னு வந்தது. அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ளே ஒரு தடவை தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பெண் வந்து அங்கே ஓடி வந்து அடைக்கலம் கேட்குறாங்க. அந்த அடைக்கலம் கேட்கும் போது அவங்க யார் என்னன்னு விசாரிக்காமையே என்ன பண்ணுறாங்க, மருதாணி மருதவாணி அந்த பெண் வந்து இந்த பெண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. சரிங்கம்மா, நீங்கள் ஏதோ ஒரு பதட்டத்தில் வந்திருக்கீங்க, ஏதோ உயிர் போகிற விஷயம் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு நான் வந்து முழுவதுமான பாதுகாப்பை இந்த காட்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் என் குடியில் தங்கிக்கிங்கன்னு சொல்லி இந்த தன்னை அடைக்கலமாக வந்தவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க. இந்த இடத்த கொடுத்த பிறகு அது யார் என்னென்னு கூட அவங்க விசாரிக்கல, தன்னை வந்து நாடி வந்தவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டாங்க. அப்போது யம தூதர்கள் வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க அந்த காட்டில். நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த மருதவாணியை பார்த்து, ஏம்மா இந்த வழியாக வந்து ஒரு பெண்மணி போயிருப்பாங்க, அவங்க எங்கே இருக்காங்க, நீங்கள்லாம் யார், அவங்கள கூட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே மருதவாணிக்கு என்ன மீறி அவங்கள கூட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற கோவம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மருதவாணியை எதிர்க்கும் போது அவங்கள்ட்ட சண்டையிட்டு ஜெயிக்கிறாங்க. அப்போ அந்த யம தூதர்கள்லாம் யமன்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போய் அந்த அம்மாவை கூட்டு வரலான்னு பார்க்குறோம், ஆனால் இந்த மருதவாணின்ற பெண்ணை தடுத்தேன், என்ன மீறி ஒரு பெண்ணை தடுக்கிறாங்களா, எந்த சக்திக்கு மீறி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா வந்து தன்னுடைய மனைவி வந்து சண்டையிட்டு கோவிச்சுட்டு போயிருக்காங்க இந்த காட்டு வழியாக, அவங்களோட மனைவி தான். அதை கூட்டு வர்றதுக்கு யமதூதர்களை வந்து அனுப்பிச்சிருக்கிறார், எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கன்ட்டு. அது சண்டையிட்டதுனால இவர் கோவத்தில் கீழே இறங்கி வராரு. அப்போது அந்த யம தர்ம ராஜாவையே தடுக்கிற, தன்னை அடைக்கலமாக வச்சிட்டு இருந்த ஒரு, அது நீங்கள் யாராக கூட இருங்க, ஆனால் நான் என்னை அடைக்கலமாக வந்தவங்க நான் காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு யம தர்மன்ட்டே எதிர்க்கிறாங்க. அப்படிங்கும்போது யமன் வந்து சும்மா இருக்க மாட்டார் இல்லையா? உடனே என்ன பண்ணிட்டாரு, தலையை சீவிட்டாரு. உடனே என்ன ஆயிடுது, ரத்தம்லாம் பீச்சிட்டு அடிக்குது. உடனே அங்கே மனைவி அதை வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தவங்க அழுது வந்து, இந்த பெண்ணு ரொம்ப நல்ல பெண், எனக்கு அடைக்கலம் கொடுத்த பெண், அவங்கள போய் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அப்போ உடனே யம தர்மராஜா, ஐயோ உனக்கு நல்லது பண்ண பெண்ணை வந்து நான் இப்படி பண்ணிட்டேன், சரி உயிர் தொழு வைங்க, மறுபடியும் உயிர் எழுப்புங்க அப்படின்னு சொல்ல உடனே அவர் உடனே என்ன சொல்லிட்டாரு, என்னால் அந்த சக்தியெல்லாம் பரமசிவனுக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, என்கிட்டலாம் அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த யம தர்மராஜா கிட்ட அடம் பிடிக்கிறாங்க, எப்படின்னா இந்த பொண்ணை உயிர் பிச்சை கொடுங்க, உயிர் பிச்சையே கொடுங்க, என்னுடைய விஷயத்த கூட எடுத்துக்கங்க, உயிர் பிச்சையே அதை கேட்குறேன், அவங்களுக்கு அதை உயிரை கொடுங்க அப்படின்னு சொன்னது. இல்லை இல்லை, எனக்கு மனிதனாக மறுபடியும் உயிரை எழுப்புறதுக்கான அதிகாரம் எனக்கு பரம ஈஸ்வரன் கொடுக்கல, நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு தாவரமாக நூறு வருடங்களுக்கு மேலே வாழக்கூடிய ஒரு தாவரமாக இதை நான் வந்து உயிர்ப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்தம் சிதறின இடத்துலலாம் மருதாணி அப்படிங்கிற செடியாக முளைக்க வச்சாரு. அந்த மருதாணிக்கு அப்போது முளைக்க வச்ச பிறகு என்ன வரம் வேணும்னு கேட்டுறாரு யம தர்மராஜா. ஒருவேளை மருதாணி கையில் இட்டு என்னை வந்து யார் கையில் இட்டிருக்காங்களோ அந்த சிகப்பு வந்து ஏழு ஆறு நாள் ஏழு நாள் இருக்கும், அது ஆறு நாள் இருக்கணும். அந்த ஆறு நாளும் உங்களால் விதி முடிந்து நீங்கள் கூப்பிட்டு போகிற நாளாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கூப்பிட்டு போகக்கூடாது. ஆறு நாளும் வெயிட் பண்ணிட்டு அந்த மருதாணி களைஞ்ச பிறகு தான் நீங்கள் யமனு அவங்களுக்கு மரணமே இருந்தால் கூட இந்த ஆறு நாள் நீங்கள் வெயிட் பண்ணி தான் கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு சனியும் வந்து அதை ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா அவங்க அண்ணன் தம்பி இல்லையா, அப்போ சனியும் வராரு. அப்போ நான் வந்து நீங்கள் வந்து எப்போ வந்து யார் வந்து ஒருத்தவங்க மருதாணி வச்சிட்டு இருக்காங்களோ அவங்க இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சனிவால தொந்தரவு அவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற வரமும் வாங்கிட்டாங்க. ஆறு நாள் சுக்கிர பகவான் என்னுடைய கைகளில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரமும் வாங்கிக்கிறாங்க. மகாலட்சுமி தாயார், அதாவது பூமாதேவி சீதாதேவி வந்து தன்னுடைய குறைகளை ராமர்கிட்ட பிரிஞ்சு போகும்போது அந்த குறைகளை மருதன் மருதவாணிங்கிற அந்த மருதாணி கிட்ட சொன்னதுனால க மகாலட்சுமி கடாட்சமும் அந்த வரம் கொடுத்தாரு ஸ்ரீ ராமபிரான். அப்படி இந்த மருதாணியை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வியாழக்கிழமை நைட்டே வச்சுருங்க, வெள்ளிக்கிழமை அது கையிலே வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மருதாணி என்ன பண்ணும், அது சுக்கிரனுடைய பலனை கொடுக்கும், மகாலட்சுமியோட கடாட்சம் கொடுக்கும். யமனோ சனியோ அந்த பக்கமே வராத அளவுக்கு வரமை கேட்டு வாங்கியிருக்காங்க. அண்ணன் தம்பி இல்லையா, சூரிய பகவானுடைய மகள் அப்படிங்கிற மாதிரி அந்த வரத்தை கொடுத்துருக்கா. அதனால் கையில் வச்சுக்கிட்டா இப்போ நிறைய கோ கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் எதுக்கு வைக்கிறாங்கன்னா அதனால சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கும் சுக்கிரனுடைய இது கைகளில் இருக்கும். சனி யமன் தொந்தரவு இருக்காமல் அந்த ஒரு நாள் வரைக்கும் அந்த எப்போ அது அழியுதோ அப்போ தான் வந்து அதற்கான பலனை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக அந்த மருதாணி அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
நீங்களே ப கண்டிப்பாக மருதாணியை அரைச்சி கையில் வைங்க, எதையும் கலக்காமல் வைங்க. அந்த மருதாணி சிவக்க சிவக்க உங்கள் வாழ்க்கையில் சுக்கிரனுடைய ம கடாட்சம், மகாலட்சுமியோட கடாட்சம், சனி யமனுடைய தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாகவே வராது அப்படிங்கிற சிறப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் மருதாணியோடைய முக்கியமான கதை. அதனால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மருதாணி போட்டு நீங்கள் பூஜைகளை செய்தால் மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இது சனிக்கிழமையில எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சனிக்கிழமைகள்லையும் பெருமாள் வழிபாடு பண்ணும்போது இந்த மருதாணியை வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறதெல்லாம் சரியாகும். மேஷ ராசிக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாள். உங்கள் குடும்பத்திலோட இன்னைக்கு சுப நிகழ்ச்சிகள், ஃபங்க்ஷன், செலப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அட்டன் பண்ணுவீங்க. இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு சந்தோஷமான தினம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ரொம்ப யோசிக்காம சில விஷயங்களை பண்ணதுனால நிறைய நன்மைகள் ஏற்பட்டிருக்கும். இன்னைக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸு அவங்களோட நீங்கள் கண்டிப்பாக அதற்கான விஷயங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக சனிக்கிழமையில் சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெண்ணெயை சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நாளில் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நிறைய பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சாணிக்கு கொண்டக்கூடிய பிரம்மாண்ட வெற்றியை அடையக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு கால மாற்றம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு பண்ணுவீங்க. ஆனால் சில மறதியினால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் எதாக இருந்தாலும் ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க, யோசித்து செயல்படுங்க. இதுதான் எச்சரிக்கை உணர்வுடன் இருங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செந்தூரம் கொடுத்து வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிகு மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு லக்ஸூரியஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். சில பேருக்கு நல்ல ஒரு விஷயங்கள், செய்திகள் அப்படிங்கிறது தேடி வரும். சில பேர் ஃபாரின் கண்ட்ரிஸ் அப்படிங்கிறத சொல்வீங்க செல்வீங்க. ஃபாரின்லேருந்து இந்தியா வர்றதுக்குமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கான மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உங்களுக்கு ஒரு உங்களோட குடும்பத்தை பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புனர்பூசம் அப்படின்ற நட்சத்திரத்துக்கு மட்டும் சந்திராசிரமம் இருக்கிறதுனால புத் முக்கிய முடிவுகள்லாம் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்களை இன்னைக்கு தவிர்த்துட்டு அன்றாட விஷயங்களை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதை தடை தாமதத்து இருந்துச்சு அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. மாலை வேளைகளில் சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் உள்ள வெற்றிலையை கோர்த்து பண்ணுவது நல்லது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க வரவு அல அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியம் கூடியவாகும். தனவரவு, பொருள் வரவு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு விட்டு போன இடத்துலலாம் இப்போ கண்டிப்பாக உங்கள் கடன் வசூலாகும். சில பேருக்கு இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் இருக்கும். நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால புனர்பூச பூச நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை தேவையில்லாத விட வேண்டாம். கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டீங்க அப்படின்னா வருத்தப்படுவீங்க. கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும், செந்தூரத்தை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது, வெண்ணையும் செந்தூரத்தையும் கலந்து பூச சொல்லுங்கள் ஆஞ்சநேயருக்கு. ரொம்ப நன்மை பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க சிக்கல் அதிகரிக்கனால முடிவுகளில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரணும். இன்னைக்கு தேவையில்லாத முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதனால் பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்திவிடும். அதனால் யோசித்து செயல்படுங்க. உத்தியோகத்தில், தொழிலில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏமாற்றம் தவிர்க்கிறதுக்கு சில விஷயங்களை, ரகசியங்களை சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப. மூன்றாம் நபர் தலையீடு வந்து குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லோன் அப்படிங்கிற விஷயத்தில் அப்படிங்கிறதெல்லாம் மாட்டிக்காதீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை அப்படிங்கும்போது முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே ஒரு சில தடை தாமதங்கள், எச்சரிக்கை உணர்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்திடும். இன்னைக்கு சிக்கல் சிங்கார வேலை கண்டிப்பாக வழிபட வேண்டும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இருபத்தி ஏழு வெற்றிலை வைத்து மாலை கட்டி சாற்றி வந்தால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும். அவளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னி ராசிக்காரங்க முயற்சியினால் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்ட்ரெஸ்ட்டு, உங்களோட ஃபோக்கஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகணும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே முயற்சி வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது நீங்கள் இன்னைக்கு காட்டுவீங்க. அந்த விஸ்வரூப வெற்றி இன்னைக்கு உங்களுக்கு சாத்தியமாகும். நிறைய பேருக்கு லோனு விஷயத்தில் கொஞ்சம் சங்கடம் இருக்கும், அது சரியாகக்கூடிய சூழ்நிலையும் அமையும்.
அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு மாலை பொழுதுகள்ல இல்லை காலையிலையோ ஆஞ்சநேயர் வழிபாடு, செந்தூரத்தையும் வெண்ணையும் கொடுத்து கலந்து பூச சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த செந்தூரத்தினால் நல்ல பலன்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டுவிடும். அப்புறம் துளசி மாலை அணிவிக்கலாம், வெற்றிலை மாலை அணிவிக்கலாம். யாரால என்ன பண்ண முடியுதோ அது பண்ணுங்க. அது ரொம்ப கன்னிராசிக்கு ரொம்ப நல்லது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க, இன்னைக்கு உங்களுடைய முடிவுகளை மற்றவங்க எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள் நீங்கள் எதிராக செய்யக்கூடிய விஷயங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதனால் யோசித்து முடிவெடுங்க. மற்றவங்க எதிர்ப்பு கண்டியும் அஞ்ச வேண்டாம். உங்களுடைய சரி எது தவறு எது அப்படிங்கிறத பெ பெற்றோர்களோ உங்களுடைய பெரியவங்களோ இல்லை அப்படின்னா துறை சார்ந்த நிபுணர்கிட்டயோ கேட்டு கலந்து ஆலோசித்த பிறகு முடிவெடுக்க வேண்டும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறதுல களையறதுக்கு யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. THULAM ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசித்து தான் செயல்படணும். இன்னைக்கு மாலை பொழுதுகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, துளசி மாலையை அணிவித்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. வெண்ணெயை சாத்தி வழிபடுறது இன்னும் இன்னும் சேமத்தை கொடுக்கும், சேமத்தை கொடுக்கும், நல்லதை கொடுக்கும், பிரம்மாண்டத்தை கொடுக்கும். THULAM ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. VIRUCHIGAM ராசிக்காரங்க, வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை நீங்கள் இன்னைக்கு தொடுவீங்க. பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி கண்டிப்பாக இன்னைக்கு செயல்படுவீர்கள். ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கு கன்வர்ஷன் ஆகும் ஃபாஸ்டஸ்டாக. ஒரு வெற்றி வெற்றிங்கிறது கண்டிப்பாக உண்டு. VIRUCHIGAM ராசிக்காரங்க எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் அனைத்து வகையிலுமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது. யோசித்து செயல்படுங்க, நன்மை அதிக அளவில் ஏற்படும். வெற்றி மீது வெற்றி கொடுக்க உங்களுடைய வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க, ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை நோக்கி செல்லணும். இப்போ பெரியவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய அனுசரணை, அவங்களுடைய சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே இருக்கும். இன்னைக்கு DHANUSU ராசிக்காரங்க துணிஞ்சு எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நல்ல நாள். DHANUSU ராசிக்காரங்க மாலை வேளைகளில் வழிபாடாக ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இல்லை என்னால் வெண்ணெய்லாம் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி செந்தூரத்தை நீங்கள் வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. DHANUSU ராசிக்காரங்க இதை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நன்மை ஏற்படும்.
மகர ராசிக்காரங்க மாயம் என்ற பிம்பத்தை அது மாட்டிக்கொண்டு பயத்தை உருவாக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். நம்மளை சுற்றி தப்பாக நடக்குதே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாத ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு. உங்களுக்கு பயமே தேவை கிடையாது. சிறு சிறு தேவையில்லாத விஷயங்கள்னால் மன உளைச்சலும் மன திரு மன உளைச்சலும் மன திருப்தியின்மையும் சங்கடத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு செய்யுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயரை செந்தூரம் சாற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. இல்லை துளசி மாலையை வாங்கிட்டு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நாள். உங்களுக்கு சப்போர்ட்ஸ் அதிகமாக கிடைக்கும். இன்னைக்கு நட்பு வட்டாரத்தில் உங்களை பெருமையாக பேசுவாங்க, நல்ல விதத்தில் பேசுவாங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது. நிறைய செலப்ரேஷன் பார்ட்டி அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அட்டன் பண்ணுவீங்க. நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக சந்தோஷமான நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்க இன்றைக்கி வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை, இருபத்தி ஏழு வெற்றிலை மாலை வைத்து ச வழிபட வழிபட மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும். மீனராசிக்காரங்க தங்கு தடைகள் அதிகமாக இருக்கும். அதனால் யோசித்து செயல்படுங்க. ரொம்ப யோசித்து முடிவெடுக்கிறதுனால நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்திவிடும். வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது குவியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். மீனராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளால் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. மீனராசிக்காரங்க யோசித்து செயல்படுங்க. இந்த காலகட்டங்களில் யோசித்து செயல்படாமல் இருக்காதீங்க. உங்கள் தசாபுத்தியை பற்றி பல பலன்களுக்கு இப்போ சந்திரனை அடிப்படையாக கொண்டே இந்த ராசி பலன்களை நம்ம கணித்துள்ளோம். இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். இருபத்தி ஏழு வெற்றிலை மாலையை தொடுத்து ஒரு ஆறு வாரம், ஏழு வாரம், இல்லை எட்டு வாரம் அப்படின்னு போ தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா அதுக்கான பலனை எட்டு வாரத்துக்கு போட்டிங்கன்னா அதுக்கான பலன் நல்லாயிருக்கும். சனி நாள் வருகின்ற தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைய தொடங்கும். மீனராசிக்காரங்க வழிபாடுகள் இப்படி பண்ணிட்டா ரொம்ப நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும். முடிந்தவரை கோயில்களுக்கு சென்று அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லது. இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியத்தையும் மனோதிடத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.